வணக்கம் நண்பர்களே, வாழ்க வளமுடன் நலமுடன் வாழ்க வையகம். ஸோ எல்லாரும் இன்றைக்கி வைகுண்ட ஏகாதசி பெருமாள் கோயிலுக்கு போயிருப்பீங்க. சொர்க்கவாசல் வழியாக வந்து நம்மளோட தீவினைகள் கர்ம வினைகள்லாம் போக்கியிருப்பீங்க. ஸோ நம்ம சேனலில் இன்றைக்கி நம்ம போட போகிறது என்னென்னா, ஸ்ரீரங்கத்தில் நேரடியாக சொர்க்கவாசல் போட்டிருந்தாங்க இல்லையா, அந்த வீடியோ கேப்சர் பண்ணி நிறைய பேரால் போய் பார்க்க முடியாது. ஸோ அதனால் அந்த வீடியோ கேப்சர் பண்ணி நம்ம பதிவில் அட்டாச் பண்ணியிருக்கேன். இது வரைக்கும் பார்க்காதவங்க எல்லாரும் பாருங்கள். கண்டிப்பாக பக்கத்தில் இருக்க எந்த ஒரு பெருமாள் கோயிலாக இருந்தாலும் கண்டிப்பாக சொர்க்கவாசல் திறந்துருப்பாங்க. ஸோ நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற அதோடு சேர்த்து என்னென்னா, வைகுண்ட ஏகாதசி எப்படி உருவானது, அதோட வரலாறு என்ன, அதுக்கப்புறம் சொர்க்கவாசல் ஏன் வந்து உருவாச்சு, அதுக்குண்டான ரெண்டு தகவலும் நம்ம சேர்த்து, அதோட நான் இன்றைக்கி இங்கே பெங்களூரில் இருக்கிறனால அந்த கோவிலில் சொர்க்கவாசல் எப்படி திறந்தாங்க அந்த வீடியோ அட்டாச் பண்ணியிருக்கேன். ஸ்ரீரங்கத்து கோவிலோட வீடியோவும் அட்டாச் பண்ணியிருக்கேன். அதாவது பூலோக வைகுண்டம் பெருமாளே விரும்பி பிரம்மதேவன் பூஜித்த அந்த விமானத்தில் இன்றளவும் நமக்கு சேவை சாதித்து கொண்டிருக்கிறது வந்து வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ரீரங்கம் தான். அதனால தான் கோவில் வைணவம்னாலே அது வந்து ஸ்ரீரங்கத்துக்கு தான் முதல் இடம். அது இல்லாமல் முதல் திவ்ய தேசமும் ஸ்ரீரங்க பெருமாள் தான். பூலோக வைகுண்டம்னு சொல்லிட்டு இன்றைக்கும் போற்றப்படுறது அதுதான் காரணம். அதாவது இந்த விமானத்தை வந்து இப்போவும் நம்ம கருவறையில் பார்க்கலாம். அந்த விமானம் வந்து சாதாரண விமானம் இல்லை, பிரம்மதேவன் பூஜித்த விமானத்தை வந்து விபீஷ்ணருக்கு பரிசாக தருகிறார். அவர் நாட்டை ஆட்சி செய்யறதுக்கு யாராவது ஒரு பரிசு தரணும் இல்லையா, ஒரு மன்னர் வந்தாங்கன்னா அப்படி பெருமாள் விரும்பி கொடுத்த பரிசு தான். அவர் வழியில் அந்த காவிரி கரையோரம், திருச்சி காவிரி கரையோரம் வச்சுட்டு குளிச்சுட்டு அதை தூக்குறாரு. ஆனால் தூக்க முடியல. ஏன்னா அவர் கொடுக்கும்போதே சொல்லிடுவார், இது எங்கேயாவது வச்சிங்கன்னா அதுக்கப்புறம் அதை நகர்த்த முடியாதுன்னு சொல்லிடுவார். அவர் வச்ச இடம் தான் இப்போ நாம் ஸ்ரீரங்கத்தில் பெருமாளை சேவை சாதிச்சுட்டு இருக்கார் இல்லையா, அந்த இடம். அந்த விமானம் அப்படியே பெருமாளை விரும்பி தங்கின இடம் ஸ்ரீரங்கம். ஸோ வாய்ப்பு இருக்கிறவங்க கண்டிப்பாக மார்கழியில் தான் போகணும் இல்லை, எப்போ வேணாலும் போகலாம். ஏன்னா அதுக்குண்டான சிறப்பு என்றைக்குமே சிறப்பு தான், அதில் மாற்று கருத்தே கிடையாது. ஸோ அப்படி பெருமாளை விரும்பி தங்கி அமர்ந்த இடங்கிறனால தான் என்றைக்கும் இதை பூலோக வைகுண்டம் சொல்லி சொல்கிறோம். அங்கே ஸ்ரீரங்கத்தில் அரங்கநாதரை நீங்கள் பார்க்கணுமே, அப்படி ஒரு விஸ்வரூப தரிசனம், எவ்வளோ பெரிய இது, அது கண்கொள்ளா காட்சி. அதை பார்க்கணுமே, அப்படியே பெருமாள் நம்மள்கிட்ட பேசுகிற மாதிரி இருக்குங்க. அந்த ஸ்ரீதேவி பூதேவி பிரம்ம நாபிக்கபலத்தில் பிரம்மதேவரோட நம்ம காட்சி கொடுப்பார் பாருங்க, அப்பேற்பட்ட தரிசனம் நிறைய யூடியூப்ல வருது. அது உண்மையோ பொய்யோன்னு தெரியல, அவ்வளோ பெருசு இருக்கு. பட் ஆனால் மூலவரை எங்கேயுமே நம்ம இதெல்லாம் வந்து எடுக்க அலோவ் பண்ண மாட்டாங்க. அந்த சொர்க்கவாசல் அது வரைக்கும் தான் நம்மளால பார்க்க முடியும். அது வரைக்கும் தான் நமக்கு உள்ள மூலவரை எடுக்கிறதுக்கு இல்லை. ஆனால் நிறைய யூடியூப்ல ஆனால் பார்க்க அழகாக அற்புதமாக இருக்குது, அவ்வளோதான் சந்தோஷம். சரி, இப்போ நம்ம வைகுண்ட ஏகாதசி முதல்ல எப்படி உருவாச்சுன்னு பார்க்கலாம். இந்த முரன்ற அசுரன் என்ன பண்ணாரு, ஏகப்பட்ட வரங்களை வந்து வாங்கிட்டாரு. யாருக்கிட்ட? காளி தேவி கிட்ட வாங்கிட்டாரு, பிரம்மதேவன்கிட்ட வாங்கிட்டாரு, எல்லார்கிட்டையும் வாங்கிட்டாரு. ஆனால் வாங்கினதோட விளைவு என்னன்னா, அவங்கள யாராலையுமே அழிக்க முடியல. நேராக எங்கே போறாரு? விஷ்ணு பகவான்கிட்ட போய் முறையிடுறாரு பிரம்மதேவர். பிரம்மதேவரே, இதை நான் என்ன பண்றது? அவரும் யோக நித்திரையில இருக்காரு. யோக நித்திரையில இருக்கிறவர் எழுப்ப முடியாதுன்னு சொல்லிட்டு யோக நித்திர தேவி கிட்டேயே போய் கேட்கிறாரு, எப்படியாவது விஷ்ணு பகவானை எழுப்பி எனக்கு இதுல இருந்து ஒரு விமோச்சனம் கொடுங்கன்னு. அவரும் எழுந்துச்சு நடந்ததெல்லாம் கேட்டு அப்புறம் யோசிக்கிறார், சரி இப்போ இவனுக்கு வந்து முரணை அழிக்கணும், அழிச்சாதான் நமக்கு வந்து இது பண்ண முடியும், இந்த பூலோகம் வந்து தழைக்கும், வானுலகம் தழைக்கும் நினச்சி என்ன பண்றாரு, முரணை அழிக்கிறாரு. சாதாரண இல்லைங்க, எத்தனை வருஷம், பல 5000 வருஷமா போர் புரியுறாங்க ரெண்டு பேரும். இவங்களுக்கும் ஏன்னா ஏகப்பட்ட வரங்களை வாங்கினால கடவுளால கூட டக்குன்னு அழிக்க முடியல. என்ன பண்றதுன்னு சொல்லிட்டு போராடி 5000 வருஷத்துக்கு மேல போர் நடக்குது. போர் நடந்த உடனே கடைசியில விஷ்ணு பகவான் வந்து அந்த முரண் என்ற அசுரனை கொல்றார். கொன்னதுனால அவருக்கு கோபம் வந்துருச்சு அந்த முசரன். இவர் வந்து என்ன பண்றாரு, ஒரு குகையில வந்து படுத்துக்கிறாரு நம்ம விஷ்ணு பகவான். அதை தெரிஞ்சுக்கிட்ட அசுரனை வந்து என்ன பண்றாரு, திரும்பவும் உயிர் பெற்று வந்து இவரை வந்து தாக்க, ஏன்னா முரண் வந்து தோற்கடிக்கப்படுகிறார், அவரே கொல்லப்படலை. அதனால அந்த கோபத்துல இவர் தங்கியிருக்கிற குகைக்கே அந்த முரண் திரும்பவும் வரான். முரண் வந்ததுக்கு அப்புறம் அவனை தாக்க முயற்சிக்க போது அவரோட சரீரத்திலிருந்து ஏகாதசி என்ற ஒரு பெண் தெய்வம் தோன்றி அந்த முரணை அழித்து விடுகிறார். அப்படி வந்ததுதான் ஏகாதசி. இது வந்து ஏகாதசி உருவான வரலாறு. அதனால பெருமாள் அந்த பெண்ணுக்கு என்ன சொல்கிறார், இன்றிலிருந்து உற்பத்தி ஏகாதசி என்று உன்னை அழைத்து அதை வந்து என்ன சொல்றது, தேய்பிறை ஏகாதசியில அதை வந்து நம்ம கொண்டாடுறாங்க. அப்பத்துலேருந்து ஆரம்பிக்குது நமக்கு. சரி, சொர்க்கவாசல் எப்படி இன்னமும் அது திறந்திருக்கு நமக்குன்னா என்ன நடக்குதுன்னா, இவர் வந்து பெருமாளோ நித்திரையில இருக்கும்போது அசதினால அவரோட வேர்வை துளிகள்ல இருந்து ரெண்டு இரட்டை அரக்க சகோதரர்கள் பிறக்கிறாங்க. ஒன்று வந்து மது, மாது, இன்னொன்று வந்து கைடஃபர். இவங்க ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா விஷ்ணுவோட வேர்வை துளிகளில் பிறந்தனால இயற்கையாகவே அவங்களுக்கு பல பலங்கள் இருக்கு. பல பலங்கள் இருந்ததுக்கப்புறம் வானில் ஒரு பீஜ மந்திரத்தை கேட்குறாங்க. அது தினந்தோறும் அவங்க சொல்கிறாங்க. அதை சொல்லி சொல்லி அவங்களுக்கு அது பெரிய அதீத பலத்தை கொடுக்குது அவங்க ரெண்டு பேருக்கும். அதனால அவங்களுக்கு சாப்பாடு இல்லைனாலும் அவங்க உயிர் வாழ்வாங்க, எதுவுமே இல்லைனாலும் அவங்க உயிர் வாழ்வாங்க. நாளுக்கு நாள் அவங்களோட சக்தி பெருகிக்கிட்டே போய் கடைசியில் தேவர்களையும் உலகத்தில் இருக்க அனைத்து முனிவர்களையும் வந்து அவங்க துன்பப்படுத்துகிறாங்க. என்ன பண்ணுறதுன்னு தெரியல. ஏன்னா இவங்க வந்து இவங்களோட சக்தி காளி தேவி கிட்ட பூஜை பண்ணி பல வரங்களை வாங்கிட்டாரு. விஷ்ணுவாலே அவங்கள அழிக்க முடியல. ஏன்னா அவங்க வாங்கின வரம் அப்படி. அதனால விஷ்ணு பகவான் ஒரு தந்திரமா ஒரு என்ன பண்றாரு, இவங்களுக்கு போய் நீ என்னதான் இருந்தாலும் அவன் அரக்கன் தானே, இவர் கடவுள் தானே, உங்களுக்கு என்ன வரம் வேணுமோ கேளுங்கன்றாரு. உடனே அரக்கர்கள், நாங்களே வரம் தர அளவுக்கு பெரிய பலசாலிகளாக இருக்கிறோம், உங்களை விட நாங்கள் சக்தியில உயர்ந்தவங்களா இருக்கோம், அதனால உங்களுக்கு என்ன வர வேணுமோ கேளுங்கன்னு சொல்லிட்டு அரக்கர்கள் கேட்க, ஆகா நாம விரிச்ச வலையில அசுரர்கள் சிக்கிட்டாங்கன்னு சொல்லிட்டு அழகா என்ன கேட்கிறார், நீங்கள் இருவரும் ஒருவருக்கொருவர் கொன்று விட வேண்டும் அப்படின்றாரு. உடனே இவங்க என்ன பண்றாங்க, சரி வரம் கொடுத்து தானே ஆகணும், யாரா இருந்தாலும் கொடுக்குறேன்னு சொல்லிட்டாங்க. அரக்கராங்க சரி நான் கொடுக்குறேன், ஒரு நிபந்தனை வைக்கிறாங்க. என்ன நிபந்தனை வைக்கிறாங்க, நாங்கள் ஒருத்தருக்கு ஒருத்தர் கொல்லும் போது நடுக்கடல்ல தண்ணி இல்லாத இடத்துல தான் நாங்கள் வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் சாவோம். அப்படியே செத்தாலும் எங்களுக்கு உங்களுடைய பரமபத வாசல் வழியாக நாங்கள் வந்து எங்களுக்கு வந்து மோட்சம் கிடைக்கணும்னு ஒரு வரத்தை இவங்க வாங்குறாங்க. விஷ்ணு பகவானும் அப்படியே கொடுக்குறாரு. அப்படி வந்ததான் சொர்க்க வாசல் வழியாக திறந்து இவர் வராரு, பின்னாடி அசுரர்களும் வருகிறார்கள். இதுதான் வந்து சொர்க்கவாசல் திறத்துக்குண்டான வரலாறு. ஸோ அசுரர்களுக்கும் கருணை காட்டின தெய்வம் நம் பெருமான் நாராயணர். இது எல்லாமே எல்லா கோயிலும் விசேஷமாக நடந்தாலும் நம்ம ஸ்ரீரங்கம் அப்படியே அந்த வைகுண்டத்திலேயே நம்ம இருக்கிற ஒரு உணர்வு நமக்கு அங்கே கிடைக்கும். அதெல்லாம் எந்த ஒரு பழைய புராதன கோயிலாக இருந்தாலும் நீங்கள் போங்க, அது இன்னும் நல்லது. எல்லா கோயிலுமே சக்தி இருக்குன்னாலும் அந்த பழைய புராதன கோயிலுக்கு அதீத சக்தி இருக்குது. ஏன்னா பல முனிவர்கள், பல ஞானிகள், சித்த மகா புருஷர்கள்லாம் வந்து பிரதிஷ்டை பண்ணியிருப்பாங்க, அந்த மண்ணை மிதிச்சிருப்பாங்க, அதுக்குண்டானது. நாளடைவில் இது அப்படியே முடிஞ்சுதா அந்த சொர்க்க வாசலை வந்து என்ன பண்ணுறாங்க, அந்த சொர்க்கவாசல் காவலாளிகள் மூட போகிறாங்க. அப்போ விஷ்ணு பகவான் கேட்குறாரு, எதுக்கு மூடுறீங்கன்னு. அதுதான் இந்த கிரேதா யுகத்தை முடிஞ்சு போச்சு, இதுக்கப்புறம் கலிகாலம் தானே வரப்போகுது, கலியுகத்தில் யார் பகவானே வந்து நம்ம இதுக்கு வரப்போகிறாங்க, அதனால இது திறந்திருக்க வேணாம், அதனால தான் நாங்கள் மூடுறோன்னப்ப விஷ்ணு பகவான் சார் இல்லை இல்லை, கலியுகத்தில் ஒரு உத்தமன் நம்மாழ்வார் என்ற உத்தமன் உதிக்கப் போகின்றார், அவர் நிச்சயம் விஷ்ணு நம்மளோட சொர்க்கலோகத்துக்கு வருவார். ஆனால் சொர்க்கவாசல் திறந்தே இருக்க வேண்டும் என்று கேட்கிறார். அப்படி நம்மாழ்வார்க்காக மீண்டும் திறக்கப்பட்டது தான் சொர்க்கவாசல். நம்ம ஏற்கனவே மார்கழி பதிவுகளில் திருவெம்பாவை திருப்பையோட தகவல் நம்மாழ்வாரோட வரலாறும் கொடுத்துருக்கோம். அவர் இயற்றிய எவ்வளோ பாசுரங்கள் பாருங்க. நம்மாழ்வார் இயற்றிய பாசுரங்கள், இவரோட பாசுரங்கள் தான் அதிகம். மொத்த 4000 திவ்ய பிரபந்தத்தில் இவர் மட்டுமே 1000க்கும் மேற்பட்ட பாசுரங்களை பாடியிருக்காரு. இவரால் தான் நமக்கு இன்னைக்கும் சொர்க்கவாசல் திறந்து நம்ம கலியுக மனிதர்களும் கர்ம வினைகள் தீரணும்னு சொல்லிட்டு நம்மாழ்வார் பெருமாள் கிட்ட வேண்டிக்கிறார். எனக்கு மட்டும் திறந்தா போதாது, நான் எப்படி உத்தமனா இருந்தேன், திறந்தே வைங்க, கலியுகத்திலும் நல்லவர்கள் இருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கு வர்றதுக்கு ஒரு வாய்ப்பை கொடுங்கன்னு சொல்லிட்டு அப்பவும் நம்மாழ்வார் நமக்காக தான் வேண்டி அந்த சொர்க்கவாசல் இன்னமும் திறந்தே இருக்கு. தப்பே பண்ணாத யாரா இருந்தாலும் கண்டிப்பா சொர்க்கவாசல் வழியா போகலாம். தெரியாம செய்த தவறு, தெரிந்தே செய்த தவறுக்கு மன்னிப்பும் இல்லை, விமோச்சனமும் இல்லை. இது வந்து நான் இன்னைக்கு காலையிலே எங்கள் இடத்துக்கு நான் போயிட்டேன். இந்த நம்ம அந்த வைகுண்ட ஏகாதசி வந்து அந்த இது வந்து ஃபுல்லாக ஸ்ரீரங்கம் அரங்கநாதர் கோவிலில் எவ்வளோ அழகாக வந்து அந்த எப்படா அந்த வைகுண்ட வாசல் திறக்கும், எப்போ மக்கள் அது வழியாக வந்து நம்மளோட பாவத்தை தீர்ப்போன்னு சொல்லிட்டு மக்கள் எப்படி வந்து கரகோஷத்தோடு வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க பாருங்க. எவ்வளோ ஒரு அற்புதமான காட்சி இது. நானே எனக்கு இது வரைக்கும் ஸ்ரீரங்கத்துக்கு போய் தரிசிக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கல. ஒரே ஒரு தடவை தான் போயிருக்கேன். ஒரு பல வருஷங்களாச்சு, ஒரு 10 வருஷம் 15 வருஷத்துக்கு முன்னாடி ஆச்சு. நடுவில் இப்போ நான் ஆன்மீக பாதையில் போனதுக்கு அப்புறமா அவ்வளோவா இன்னும் போகலை. ஸோ எம்பெருமான் நாராயணர் எப்போ கூப்பிட்றாரோ அப்போ போகணும், பார்ப்போம். பாருங்க எவ்வளோ ஒரு இந்த தரிசனத்தை நம்ம டிவியில் பார்க்கறதுங்கிறதே அப்படியே ஒரு உணர்வு நமக்கு வந்து கொண்டு வந்து கொடுத்தது. சரி, நிறைய பேரால் போகிறதுக்கு வாய்ப்பு இருந்திருக்காது இல்லையா? ஸோ அதனால் அது வர பாருங்க, அந்த இதுலேருந்து உள்ள வந்து அப்படியே அந்த சொர்க்கவாசல் வழியாக கடப்பார். அந்த சொர்க்கவாசல் கடக்கிற அந்த ஒரு தருணத்துக்காக தான் மக்கள் இவ்வளோ நேரமும் அதை வழிபட்டுக்கிட்டு இருக்காங்க. எப்படா அவரை நம்ம பார்ப்போம். அந்த சொர்க்கவாசல் மோகினி அவதாரத்தில் வருவார். வருஷத்துலேயே கரெக்டாக அன்னைக்கு வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கு தான் அந்த மோகினி அவதாரத்தை நம்ம பார்க்கவே முடியும். மற்ற நாளில் பார்க்கவும் முடியாது. பாருங்க, அந்த சொர்க்கவாசலை கடக்கிறாரு பாருங்க. அது அற்புதமான தரிசனம். ஏடுகொண்டலோட வெங்கடரமணா கோவிந்தா கோவிந்தா. இவரோட காயத்ரி மந்திரம், பெருமாளோட காயத்ரி மந்திரம் எப்போ போனாலும் பெருமாள் காயத்ரி மந்திரம் பாடுங்க. காயத்ரி மந்திரம் என்னன்னா, ஓம் நாராயணாய வித்மஹே வாசுதேவாய தீமஹி தன்னோ விஷ்ணு பிரச்சோதயாத்.
இது வந்து அவரோட நாமம். உங்களுக்கு எது தெரியலனாலும் ஓம் நமோ நாராயணாய நமக அது சொன்னாலும் ஓகே. இல்லை கோவிந்தா தான் தெரியுமா பரவாயில்ல, கோவிந்தா கோவிந்தா கோவிந்தான்னு சொல்லும். கோவிந்தான்னு சொன்னால் உங்களுக்கு மோட்சம் கிடைக்கும்னு சொல்லிட்டு நம்ம விஷ்ணு புராணம் சொல்லுது. இந்த நாட்களில் நாம் என்ன பாராயணம் பண்ணலாம், கண் விழிக்கிறவர்கள் என்ன பண்ணணும்? இன்றைக்கி தான் கண் விழிக்கணும் வைகுண்ட ஏகாதசி. கண்ணு விழிக்கிறவங்க நைட்டெல்லாம் 4000 திவ்ய பிரபந்தம் படிங்க, இல்லைனாக்கா சுப்பிரபாதம் போட்டு கேளுங்க. இந்த டிவி பார்க்குறது, குழந்தைகள் விளையாடலாம், ஏன்னா அவங்களுக்கு வந்து இதெல்லாம் பண்ண முடியாது. பெரியவங்க இந்த மாதிரி பாசுரங்களை பாடுறது, அவரோட திருநாமங்களை படிக்கிறது, விஷ்ணு சகஸ்ரநாமம் படிக்கிறது, அந்த மாதிரி சுந்தரகாண்டம், ராமாயணம், அந்த மாதிரி அவர் சம்மந்தப்பட்ட எந்த காவியங்களோ இல்லை கீர்த்தனைகளோ நம்ம பாடிக்கிட்டே இருக்கலாம் இரவு முழுவதும். கரெக்டாக நமக்கு வந்து காலையில் 4 மணிக்கெல்லாம் முடிச்சுட்டு அடுத்த நாள் துவாதசியில் காலையிலேயே விடியற்காலையே ஓப்பன் ஆகுது. நம்ம சேனலில் போட்டிருந்தோம் வைகுண்ட ஏகாதசி வந்து எப்படி விரதம் இருக்கணும்னு. ரொம்ப நன்றி, நல்ல வியூஸ் எனக்கு ரொம்ப நாள் கழித்து திரும்பவும். அதனால் வந்து எல்லாரும் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, அதுலேருந்தே எனக்கு தெரியுது. சரி, நம்ம மக்களுக்காக யாரும் போகாமல் எத்தனையோ பேர் இருப்பாங்க இல்லையா? ஸோ பார்க்காதவங்க, சரி அது என்னன்றது டைம் கூட இல்லாமல் இருந்திருக்கும். ஸோ அதனால் அதையும் நான் உங்களுக்கு அட்டாச் பண்ணேன். இது நான் இப்போ பெங்களூரில் தங்கியிருக்கிற எப்போவுமே இந்த பெருமாள் கோயிலுக்கு தான் போவேன். அப்படியே எப்படி வெங்கடேச பெருமாள் கோயில் தான் இதுவும் ரொம்ப அற்புதமான கோவில். அப்படியே வந்து திருப்பதி பெருமாளை நீங்கள் பார்க்குற மாதிரியே நின்ற கோலத்தில் நல்ல 7 அடி உயரத்தில் இருப்பார். பார்க்கவே அற்புதமான ஒரு கோவில். இன்றைக்கி தோ இவரை தான் நான் இன்றைக்கி தரேன். எப்போவுமே இந்த மார்கழி மாதத்தில் இவர்கிட்ட தான் போவேன். இன்றைக்கும் நான் இங்கே பக்கத்தில் இருக்குது, ஒரு அரை கிலோமீட்டர் தான். காலையிலேயே ஒரு 5 o'clock வர சொல்லியிருந்தார். 5 o'clock 5:30க்குலாம் நான் போயிட்டாங்க. ஸோ ஃபஸ்ட்டு இன்றைக்கி தாங்க அந்த எப்போவுமே லைட்டாக போட்டிருப்பாங்க. இன்றைக்கி எல்லாம் ஆஃப் பண்ணிவிட்டு கற்பூர ஜோதி தரிசனம் காமிச்சாங்க பாருங்கள். அப்படி அதாவது திருப்பதியில் கூட இப்படி ஒரு தரிசனம் என்னால் பார்த்துருக்க முடியாது. இன்றைக்கி நான் பார்த்த தரிசனத்தில் எப்படி என்னால் சொல்கிறதுனே தெரியலங்க. கண்குளிர பார்த்த அப்படி ஒரு தரிசனம். லைட்டெல்லாம் ஆஃப் பண்ணி கற்பூர ஜோதியில் ஃபுல்லாக வந்து சுவாமியை வந்து மற்ற நாள்லாம் வந்து லைட்டாக இருக்கும். ஆனால் இன்றைக்கி பாரம்பரியமாக பண்ணாங்க அந்த கோவிலில். அதுவும் காலையில் கரெக்டாக இங்கேயும் சொர்க்கவாசல் அந்த ஸ்ரீரங்கத்தில் பண்ண அதே 5:45 AM இங்கேயும் ஷார்ப்பாக 5:45 AM அந்த சொர்க்கவாசல் திறந்து விட்டாங்க. அது வழியாகவே நாங்கள் பெருமாள் பின்னாடியே போகணும். நிறைய பேருக்கு அதுவே தெரியறதில்ல. முன்னாடி கும்பிட்றாங்க, முன்னாடி கும்பிடக்கூடாது, பெருமாள் முன்னாடி போகணும். நாம் அந்த வழியாக நாம் அவரை பின்தொடர்ந்து பின்னாடி தான் போகணும், அவர் எதிர்த்தாப்புல வரக்கூடாது. அதுக்கு பேர் தான் நம்ம சொர்க்கவாசலுக்குள்ளே உள்ளே போகிறோன்றதுக்கு தாத்பரியமே அதுதான். நிறைய பேர் மாற்றி பண்ணுறாங்க. இதோ நான் கும்பிட்ற பெருமாள் இங்கே எவ்வளோ பெருசாக இருக்கா பாருங்கள், ஹைட்டாக அப்படியே சாட்சாத்து நம்ம என்னது திருப்பதி பெருமாள் வேங்கடமுடையான தரிசிக்கிற அளவுக்கு அப்படியே இருப்பார். அந்த பாத தரிசனம் பார்ப்போமான்னு நினச்சேன், பாத தரிசனமும் கிடச்சிது. ரொம்ப அற்புதமான தரிசனம். லைட்டெல்லாம் ஆஃப் பண்ணாங்க. எனக்கு எடுக்கவே மனசு இல்லை, இருந்தாலும் அப்படியே எல்லாரும் எடுத்தாங்க, நானும் கொஞ்சம் எடுத்தேன், மக்கள் கொஞ்சம் பார்ப்பாங்களேன்னு சொல்லிட்டு. பட் அது அவ்வளோ கிளாரிட்டியாக வரல. அதனால் ஏன்னா லைட்டை ஆஃப் மார்னிங் 5:30 5:45க்கே இது முடித்த உடனே ஆரத்தி காமிச்சாங்க. ஸோ எல்லாம் லாக் பண்ணவே பார்க்கவே வந்து ரொம்ப அற்புதமாக இருந்தது. மற்ற நாள் எடுக்கவே விட மாட்டார். இன்றைக்கி பூசாரி வந்து ரொம்ப பிஸிங்கிறனால அவர் கண்டுக்கல எங்களை. நான் நார்மலாக போய் காலையில் 5:30 மணிக்கெலாம் வந்து வெள்ளிக்கிழமை வந்து திருமஞ்சனம் பண்ணுவாங்க பெருமாளுக்கு. அப்போ எடுக்கவே அலோவ் பண்ண மாட்டார். சார் சார் எடுக்கக்கூடாது எடுக்கக்கூடாதுன்னு. இன்றைக்கி அவர் ஃபுல் பிஸி, அவரால் யாரையும் சொல்லவும் இல்லை, எல்லாரும் எடுத்தாங்க. சரி நம்மளும் மக்களுக்கு காமிக்கலாம் இல்லையா பெருமாள் எப்படி இருக்கார். நான் இங்கே வழிபாடு இதே நான் சென்னையில் இருந்தேன்னா பூந்தமல்லி பெருமாள் கோயில் 1000 வருஷம் பழமையான கோயிலுங்க, எப்போவுமே அங்கே தான் போவேன். அங்கே இருக்கிற அர்ச்சகர் கூட சொல்லி அனுப்பிச்சார், 30ஆம் தேதி எங்கேயாவது பக்கத்தில் இருக்க பெருமாள் கோயிலுக்கு போங்க, இங்கே தான் வர முடியல, அங்கேயாவது போங்கன்னா கண்டிப்பாக போகிறோம் சாமின்னேன். அதுக்கேற்ற மாதிரி இன்றைக்கி ரொம்ப அற்புதமான திவ்ய தரிசனம் சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி ஒரு நல்ல தரிசனம் கிடச்சிது. ஸோ வாழ்க்கையில் இது வரைக்கும் நீங்கள் எந்த ஒரு இது ஸ்ரீரங்கம் போகலையா, ஸ்ரீரங்கம் தயவு செஞ்சு ஒரு தடவையாவது போயிட்டு வாங்க, நல்லது. அதுவும் பெருமாளுக்கு உகந்த நாட்களில் போங்க, அது இன்னும் விசேஷம். எந்த கோயிலுக்கு போனாலும் பெருமாளுக்கு உண்டான துளசி பூக்கள் அதெல்லாம் வாங்கிட்டு போங்க. ரொம்ப ரொம்ப முக்கியம் துளசி தான். அம்பாள் தாயாரை பார்க்க போகிறோமா, ஒரு மல்லிப்பூ வாசமுள்ள பூ எதுனாலும் வாங்கிட்டு போங்க. எம்பெருமான் நாராயணர் கண்டிப்பாக நமக்கு வேண்டின அனைத்து வரங்களையும் கண்டிப்பாக அருள்வார். இந்த வைகுண்ட ஏகாதசி முறையாக விரதம் இருங்க. நம்ம ஏற்கனவே சேனல் போட்டிருக்கோம், அந்த பதிவும் இதோடு நான் அட்டாச் பண்ணுறேன். ஸோ பார்க்காதவங்க பார்ப்பீங்க, ரொம்ப சந்தோஷம். ஸோ இந்த இது எல்லாமே பார்த்து எப்படி முறையாக இருக்கணும் விரதன்றது, நானும் விரதம் தான் இருக்கேன். ஸோ நேற்று நைட்லேருந்தே ஆரம்பிச்சிட்டேன் தசமியில். பட் இன்னைக்கு காலையில் கோவிலில் போனாலும் பிரசாதம் கொடுத்தனால அது வேண்டான்னு சொல்ல எனக்கு மனசு வரல. அதனால் பிரசாதம் சாப்பிட்டேன், லட்டு கொடுத்தாங்க, அதையும் சாப்பிட்டேன். ஏன்னா நாம் அந்த பிரசாதம் கொடுக்குற பிரசாதத்தை தாராளமாக எடுத்துக்கலாம், தப்பே கிடையாது.
கோவிலில் வந்து.
ஏன்னா அது கோவிலில் நைவேத்தியம் வச்சு நமக்கு தராங்க. என்ன மக்களே, இன்றைக்கி வீடியோ பதிவு பார்த்துருப்பீங்க, எல்லாமே பார்த்துருப்பீங்க. நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைபே பண்ணலையா, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள் இந்த வீடியோவை. ஏன்னா இதில் வீடியோவே இருக்குது. அரங்கநாத பெருமாளோட சொர்க்கவாசல் திறப்பு வீடியோவும் போட்டிருக்கேன், இங்கே நான் வழிபட்ட கோவிலோட வீடியோவும் போட்டிருக்கேன். கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.